வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். தத்துவங்கள் பாதை 12. பழியை யார் மீதும் சுமத்தாதே, அதை ஒரு நாள் நீ சுமக்க வேண்டி வரலாம். யாரையும் ஏளனமாக நினைத்து விடாதே, நம் வாழ்க்கை இன்னும் முடிந்து விடவில்லை. யாரையும் பரிகாசம் செய்யாதே, இன்னும் நமக்கு வாழ்க்கை பல பாடங்களை கற்றுத்தர அவகாசம் வைத்துள்ளது. யாரையும் மதிக்காமல் நடந்து கொள்ளாதே, சூழல் உனக்கும் ஒரு நாள் அப்படி வரலாம். யாரையும் வெறுப்பாக பார்க்காதே, உலகில் படைக்கப்பட்ட ஜீவன் ஒவ்வொன்றிற்கும் அதன் விதிப்பயன் இருக்கின்றது, நீ உட்பட. யார் மீதும் மமதையில் வராதே, உலகில் ஒருவனை மகத்துவம் நிறைந்தவனாக மாற்றுபவன் அந்த மேலான இறைவன் ஈசன். அகங்காரம் உனது நன்மதிப்பு என்னும் அலங்காரத்தை கெடுத்துவிடும், கவனத்தில் வைப்பாய். வார்த்தையை கனி போல பயன்படுத்துவது, வார்த்தை கடப்பாறையானால் அது பலரது இதயத்தை இடித்துவிடும். விஷமில்லாத கனியாக வார்த்தை இருக்கட்டும். யாரையும் அடிப்பதற்கு கைகளை ஓங்காதே. இன்று வாதத்தினால் அல்லல்படுபவர்கள் உலகில் நிறைய உண்டு. இறைவன் வகுத்த தர்மத்தின் கோட்டை தாண்டாதே, இல்லாவிட்டால் உன் வீட்டிலும் ராமாயணம் ஆரம்பிக்கலாம். உன் புலன்களை அடக்கி வாழ கற்றுக்கொள். கீதையின் அனுபவ பாடத்தை வாழ்க்கையில் உணர்வாய். நேர்மையாக வாழ கற்றுக்கொள். 100இல் ஒன்றாய் இருப்பதை விட 5இல் ஒன்றாய் வாழ். அங்கே பரமாத்மா துணை கிடைக்கும். இந்த மனித வாழ்க்கை என்ற மாபெரும் மகாபாரத யுத்தத்தில் உனக்கு மாபெரும் வெற்றி கிட்டும். நன்றி, வணக்கம்.